விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் வெல்லும் சனநாயகம் மாநாடு ஜனவரி இருபத்தி ஆறு திருச்சியில் அனைவரும் வாரீர் நினைவில் நிற்கும் திருமணப்பட்டு விவாகா தென்னை சில்க்ஸ் அவர் அணிந்த அந்த வீபூதியை தவிர எதுவுமே இனிமேல் என் அடையாளமாக இருக்கவே இருக்காது அந்த இடம் இந்த இடம் தான் எனக்கே தெரியல இப்பதான் அது தெரியுது நம்ம தலைவருடைய இடம் இதுதான் அவரை விட்டுட்டு நான் ஒரு நாள் கூட கிடையாது இருந்தது இல்லை ஆனா இப்ப ஒரு மாசம் அவரை விட்டுட்டு எப்படி நான் இருக்குன்னு எனக்கே தெரியும் கேப்டனுக்கு கண்ணு வந்து வைட ஓப்பன் ஆயிடுச்சு இது மாதிரி ஆனதே இல்ல அவருக்கு உங்க கிட்ட கூட்டங்களே எத்தனையோ கூட்டங்களில் எத்தனையோ பேசிருக்கேன் ஆனா இன்னைக்கு நம்ம தலைமை கழகத்துல நம்ம தலைவருக்கு ஒரு நினைவேந்தல் படத்திறப்பு அப்படிங்கறத நிச்சயமாக என்னால் ஏத்துக்கவே முடியல ஏறக்குரிய ஒரு மாத காலம் ஆகப் போகிறது நமது தலைவர் அவர்கள் நம்மை விட்டு மறைந்த இந்த ஒரு மாசத்துல ஒரு நாள் கூட நம்மால சாப்பிட முடியல தூங்க முடியல நிம்மதியாக இருக்க முடியல சிரிக்க முடியல எதுவுமே முடியல ஏன் முடியல இந்த ஒரு மாதம் இல்லை ஒரு வருஷம் இல்லை நம் என்னுடைய உயிர் என்னுடன் இருக்கும் வரை என் வாழ்க்கை இனி இப்படிதான் கேப்டன் எங்க கேப்டன் எங்க போயிட்டாங்க கேப்டன் எங்க போயிட்டாரு அப்படின்னு நான் இங்க உட்கார்ந்து பாத்துட்டு இருக்கேன் கேப்டன் எங்கேயும் போல எங்க இருக்காரு

திணறிய குங்குமத்தோட தான் இதுவரைக்கும் இந்த முப்பத்தி மூணு வருஷம் நான் அவர்கள் மறைந்தாரோ அன்றையிலிருந்து இனிமேல் என் அடையாளமாக இருக்கவே இருக்காது என் உயிர் இருக்கும் வரை அதனால தலைமை கழகத்துக்கு நான் வரும் பொழுதும் தினந்தோறும் தலைவர் அவர்களே சமாதின்னு சொல்லவே மாட்டேன் என்ன அது கோயில் அது சமாதி இல்லையே அங்க நம்ம தெய்வம் இருக்கிறார் நம்ம கோயில் இனிமேல நம்ம கேப்டன் இருக்கிற இடம் தான் இந்த தலைவரை நாம வச்சிருந்தோம் அந்த படிக்கட்டுல இது வரைக்கும் நான் செருக்கு போட்டு ஏறதே இல்லை தொட்டு தான் நான் ஏறு வர்ற அத்தனை பேருக்கு ஏன் அங்க புகைப்படம் எடுக்கிற கேப்டனுடைய நினைவுகள் அவங்க வாழ்க்கையில இருக்கணும் அப்படின்றதுக்காக தான் இப்போ தலைவர் அவர்கள் நம்ம கூட தான் இருக்க இப்ப நான் பேசுறது நீங்க பேசுறது இங்க இருக்கிற அத்தனை பேரையும் இங்க எங்கேயோ இருந்து தலைவர் பார்த்துக்கிட்டு தான் இருக்க அதுல எந்த விதமான ஐயப்பான யாருக்குமே தேவை

எனக்கு எனக்குன்னு ஒரு இடம் இந்த உலகத்துல நிமிஷம் வரைக்கும் நம்ம தலைவரை எப்படி புதைக்க போறோம் என்ன எதுவுமே தெரியாது எதுவுமே தெரியாது கேப்டன் எப்பயும் மாறி மருத்துவமனைக்கு செக்கப்புக்கு தான் கூப்பிட்டு போறோம் பத்திரிகைகளையும் யூடியூப்லையும் தவறாக செய்திகள் போடும் போது நான் கோவப்பட்டிருக்கேன் ஒரு சிலர் தப்பா எழுதாதீங்க நல்லா இருந்தாரு தலைவர் செயற்குழு பொதுக்குழுக்கு பிறகு தேசிய முற்போக்கு திராவிட கழகத்துல நினைக்கின்ற முதல் கூட்டம் இந்த கூட்டமா இருக்கணுமா நினைச்சேன்னு நான் தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் செயற்குழு சந்தோஷமாக தலைவரோட சேர்ந்து அந்த எல்லாருக்குடைய உணவு அறிந்து அன்னைக்கு நாள் கேப்டன் அவள் அவ்வளவு சந்தோஷமா இருந்தார் வீட்டுக்கு வந்து அவ்வளவு ஹாப்பியா இருந்தார் தப்பு தப்பா போட்டப்ப நான் சொன்னேன் பண்ணல செயற்கை சுவாசம் கொடுக்கல எந்த விதமான இல்ல இன்ஃபெக்ஷன் நல்லாயிட்டாரு சீக்கிரம் வருமா எங்கள் பொண்டர்கள் அத்தனை போலியும் சந்திப்பாருன்னு நான் சொன்னேன் அதே மாதிரி செயற்குழு பொது தலைவர் வந்தாரு சந்திச்ச அதற்கு பிறகு பதினைந்து நாட்கள் அவ்வளவு சூப்பரா இருந்தாரு தலைவர் செக்கப்புக்காக தான் நான் கூட்டு போறேன் அன்னைக்கு இருபத்தி ஐந்தாம் தேதி செக்கப்புக்கு கூட்டு போனோம் அன்னைக்கு கிறிஸ்துமஸ் மியாட் மருத்துவமனை கிறிஸ்துவர்களுடையது அதனால இன்னைக்கு எந்த டாக்டர்ஸும் இல்லை இருபத்தி ஆறாம் தேதி நீங்க கூப்பிட்டு வாங்கன்னு சொல்றாங்க எனக்கு பொதுவாகவே எட்டுன்னா கொஞ்சம் பயம் எப்பயுமே எனக்கு ஒரு சென்டிமெண்ட் எட்டு இருபத்தி ஆறுனா ஒரு சென்டிமெண்ட் நான் பயப்படுறேன் இல்லை நான் இருபத்தஞ்சு தலைவரை கூப்பிட்டு வரேன் அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை நீங்கள் கூப்பிட்டு வாங்க இன்னைக்கு ஈவினிங்கே நீங்கள் தலைவரை கூப்பிட்டு போயிடலாம் அப்படின்னு டாக்டர் சேன்ட்டு சொல்றாங்க இது மாதிரி உங்களுக்கு தெரியும் ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்து இந்த கேப்டன் இறந்த வரைக்கும் எத்தனை ஆண்டு காலம் உலகம் முழுக்க அவரை எத்தனை முறை எத்தனை மருத்துவமனைகளுக்கு அழைத்து சென்று இருக்கிறேன் எத்தனை விதமான ட்ரீட்மெண்ட் கொடுத்துருக்கோம் எவ்வளோ பண்ணியிருக்கும் அன்னைக்கும் அதே நம்பிக்கையோட சொல்லிட்டு போறேன் ஈவினிங் கேப்டன் வந்துடுவாரு சமையல் பண்ணி வைங்க அவருக்குன்றது ஸ்பெஷல் ஃபுட் ஆனால் இருபத்தாறு காலையில் போனால் பிளட் டெஸ்ட் யூரின் டெஸ்ட் நார்மல் டெஸ்ட் தான் நடக்குது அப்போது இப்போ வந்து கோவிட் இருக்கிறதுனால அதையும் ஒரு டெஸ்ட் எடுப்போம் பாருங்கன்னு என்ன பார்த்துட்டு பாசிட்டிவ்னு வந்திருக்கு நாங்கள் நான் என்ன செய்யணும்னு ஒரு ரெண்டு நாள் இங்கே இருக்கட்டும் இருபத்தி எட்டு நீங்கள் ஈவினிங் வீட்டுக்கு ஓட்டு போயிடலாம் மருத்துவர்கள் சொல்லும் ஆலோசனை இது வரைக்கும் நான் தட்டினதே கிடையாது ஏன்னா நம்மளை கூட மருத்துவர்களுக்கு தெரியும் அது மாதிரி இருபத்தி ஆறு ஃபுல் டே அங்கே இருந்தார் இருபத்தி ஏழு ஃபுல் டே அங்கே இருந்தார் நானும் தான் இருப்பேன் கேப்டன் கூட உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும் இருபத்தி எட்டாம் தேதி ஏர்லி மார்னிங் மூச்சு திணறல் ஆரம்பிக்குது நாலு மணிக்கு அப்போ நான் பக்கத்தில் நிக்கிறேன் கையை பிடிச்சிக்கிட்டு தான் இருக்கேன் கேப்டன் கையை அவங்க எப்பயுமே டாக்டர் சொல்லுவாங்க நீங்க பேசினா தான் அவர் நல்ல ரெஸ்பாண்ட் பண்றாரு நீங்க பேசுறது தான் அவருக்கு நல்ல ஏறும் நான் பேசிக்கிட்டே இருக்கேன் கேப்டன் என்ன நான் இங்கே தான் இருக்கேன் உங்கள் பக்கத்துல தான் இருக்கேன் உங்களுக்கு எதுவுமே ஆகாது நிச்சயம் நம்ம வீட்டுக்கு போக போறோம் தைரியமா இருங்க தைரியமா இருங்க சொல்றேன் நான் பேசுறது அவருக்கு நல்லா கேக்குது ரெஸ்பாண்ட் பண்றாரு ஆனா மூச்சு விட முடியாம சிரமப்படுறாரு ரொம்ப மூச்சு திணறல் அதிகமாச்சு நான் கேக்குறேன் டாக்டர் கிட்ட என்ன ஆச்சு என்னாச்சு ஏன் மூச்சு திணறது அவங்க என்கிட்ட கிட்ட ஓபனா சொல்ல மாட்டேங்கிறாங்க ஏன்னா ஃபைவ் இயர்ஸ் என் அந்த டாக்டர்ஸ் நர்சஸ் எல்லாரும் ஒரு குடும்பம் மாதிரி நாங்க பழகிட்டோம் அவங்க சொல்லுவாங்க கேப்டனுக்கு கிடைச்ச மிக பெரிய ஒரு பொக்கிஷம் நீங்கதான் இது மாதிரி அந்த ஒரு பேஷண்ட் ஒய்ஃப்பும் இந்த மியாட் மருந்தமண்டி பார்த்ததா வரலாறே இல்லன்னு சீப் டாக்டர்ல இருந்து எல்லாரும் சொல்லுவாங்க என்னுடைய ஒரே கவனம் குறிக்கோள் கேப்டன் தான் வேற எதுவுமே இல்ல பிரபாஷமும் கூட கிடையாது அவங்கள என்ன சின்னப்பா சோறு விட்டு வளர்த்த அதுக்கப்புறம் அவங்களே வளர்ந்துகிட்டா என்னுடைய முழு கவனம் போட்டு போக ஹவர்ஸ் கேப்டன் மட்டும்தான் வேற எதுவுமே இல்லை அது பசங்களுக்கு தெரியும் அப்படியே வாங்கினேன் இந்த பத்து வருஷம் அவர் சிக்கான பிறகு எங்கே போனாலும் எவ்வளோ நேரம் ஆனால் நைட் நான் வீட்டுக்கு வந்துடுவேன் ஏன்னா அவரை விட்டுட்டு நான் ஒரு நாள் கூட கிடையாது இருந்ததில்லை ஆனால் இப்போ ஒரு மாதம் அவரை விட்டுட்டு எப்படி நான் இருக்கேன்னு எனக்கே தெரியல எனக்கே தெரியல அப்ப சொல்றாங்க அதுக்கப்புறம் இப்பதான் உங்களோட நான் பேசுறேன் அப்ப டாக்டர் சொல்றாங்க சொல்லு இந்த வாட்டி ரொம்ப சிரமம் அப்படிங்கிறாரு நான் நம்பவே இல்லை அப்படி எல்லாம் இல்லை கேப்டனுக்கு ஒன்றும் ஆகாது அவர் நல்லா ஆயிடுவாருன்னு தான் நான் கான்பிடென்டா பேசுறேன் அப்ப கூட அவர் நல்லா ஆயிடுவாரு நல்லா ஆயிடுவார் அப்ப எல்லா டாக்டர்ஸ் என் கைய பிடிச்சுக்கிட்டு இவ்வளவு வருஷம் நீங்க கூப்பிட்டு வந்தீங்க நாங்க இப்ப எப்படியாவது இப்ப இந்த மாதிரி சொன்னதில்லை சொல்லிருங்க யாருக்கு சொல்லணுமோ சொல்லுங்க என்னுடைய முதல் ஃபோன் சுதீஷ்கு தான் போட்டேன் என் தம்பி எப்பயுமே நான் வந்து மிட் நைட்ல யாரையுமே டிஸ்டர்ப் பண்ண மாட்டேன் எவ்வளோ வாட்டி தான் நான் செக்அப்பு மிட் நைட்லாம் கூப்பிட்டு போயிருக்கேன் அப்போ சுதீஷ்கு ஃபோன் பண்ணேன் என்ன இந்த மாதிரி ரொம்ப ஒரு மாதிரி மூச்சு தன்னதெல்லாம் இருக்கு என்ன பண்ண வந்துதான் ஆகணும் அப்படின்ற அப்போ ஃபோர் தேர்ட்டி உடனே வரோன்னு சுதீஷும் எங்கள் தம்பி வைஃப் ஜோதி வந்தாங்க அடுத்தது பிரபாஷம் சொல்லுங்கன்ற அவங்க பாம்பேல இருந்தாங்க அவங்களுக்கு சொன்னேன் அதுக்கு அடுத்தது நான் ஃபோன் பண்ணது பார்த்த சததிக்கு முருகேசன் ஏன்னா கேப்டனை பொறுத்த வரைக்கும் கட்சி நிர்வாகிகளும் தொண்டர்கள் தான் அவரோட உயிர் டாக்டர்ஸ் அப்போ சொல்லும் போது நான் இவர் யாரை காண்டாக்ட் பண்ணும் தெரியல செந்தில் கான்டாக்ட் பண்ணி கொரோனா தொற்று இருக்குது மூச்சு திணறலுக்கு வென்டிலேஷனில் போட்டிருக்காங்கன்னு போடுங்க அப்படின்னு நான் சொல்கிறேன் உடனே செந்தில் ஃபோன் எடுத்தான் பட் பார்சாதி முருகேசனாலே எடுக்க முடியல அப்புறம் எங்கள் சகோதரி கேப்டனுடைய அக்கா மாமா அவங்க டாக்டர்ஸ் மதுரையில் இருக்காங்க அவங்க கிட்ட நான் கேட்குற ஃபோன் பண்ணி ஏன்னா சீனியர் டாக்டர்ஸ் அவங்க இந்த மாதிரி சொல்றாங்க என்ன பண்ணணும் அவங்க சொல்றாங்க ஒன்னும் ஆகாது நீ தைரியமா சொல்ற கேப்டனுக்கு கண்ணு வந்து வயட ஓபன் ஆயிடுச்சு இல்ல அவருக்கு உங்ககிட்ட சொல்றேன் நான் கேக்குறேன் டாக்டர் கிட்ட ஏன் கண்ணு இவ்வளவு ஓபன் ஆயிடுச்சு மூச்சு தென்னா டூ ஹவர்ஸ் தான் டென் முடிஞ்சு போச்சு அப்போ ஒரு ஸ்டிக்கர் மாதிரி கண்ணில் ஒட்டுனாங்க அவங்க நான் அப்ப கூட சொல்றேன் ஏன் ஒட்டுறீங்க எனக்கு தெரியல அவர் இறந்து போயிருக்காருன்றது அவங்க என்கிட்ட சொல்ல மாட்டேங்கிறாங்க இல்லை கண்ணு ஓப்பன் ஆகிறது ட்ரை ஆகிடும் அது நல்லா ஒட்டிக்கும் அப்புறம் எடுத்துடலாம் எனக்கு சமாதானம் சொல்கிறேன் எனக்கு தெரியல அப்போ கூட இறந்துட்டார் ஏன்னா வெண்டிலேஷனில் போட்டதுனால ப்ரீத்திங் இருக்குது நான் மானிட்டர் பார்த்துக்கிட்டே இருப்பேன் முக்கால் டாக்டர் ஆகிட்டேன் முக்கால்வாசி கேப்டன் கூட இந்த பத்து வருஷம் ட்ரீட்மெண்ட் பார்த்து பார்த்து டாக்டர் ஆயிட்டேன் பல்ஸ் எவ்வளவு பிபி எவ்ளோ சுகர் எவ்வளவு எல்லாமே பாப்பேன் எல்லாமே நான் பாப்பேன் சோ பல்ஸ் நல்லா இருக்கு பிபி நல்லா இருக்கு சாச்சுவேஷன் நல்லா இருக்கு ஏன் கேப்டன் வந்து போய்க்க மாட்டாருன்னு சொல்றீங்கன்னு நான் கேட்கிறேன் இல்ல இப்ப வென்டிலேஷன்ல இருக்கிறதுனால அப்படி இருக்கேன் எடுத்தா கிடையாதுன்றா அப்ப அதுக்குள்ள சுதீஷ் வந்துட்டாப்புல எல்லாமே முடிஞ்சு போச்சு நடந்தது எங்கள் நிர்வாகிகள் தொண்டர்கள் கிட்ட பேசணும் பத்திரிகையாளர்கள்ட்ட பேசணும் பத்திரிகையாளர்களும் யூடியூப் சேனல்ஸும் எவ்வளவோ காயப்படுத்துனீங்க கேப்டன் இருந்தப்போ நான் பல தடவை உங்ககிட்ட கேட்டிருக்கேன் நல்லவர்கள் புரிஞ்சுக்கங்க தப்பா போடாதீங்க அப்ப எந்த யூடியூப் சேனல்ஸும் மீடியாவும் கேப்டனை அதெல்லாம் பாதாளத்துக்கு கொண்டு போச்சோ இன்னைக்கு நீங்க தான் அவரை வச்சிருக்கீங்க உலக அளவுல கேப்டன் புகழ பரப்பி இருப்பாங்க மீடியா அண்ட் யூடியூப் சேனல்ஸ் இது கேப்டன் இருந்தப்பயே நீங்க பண்ணிருந்தீங்கன்னா எவ்வளோ சந்தோஷப்பட்டிருப்பார் கேப்டன் பத்திரிகையாளரு மேல அவ்வளோ ஒரு மரியாதை வச்சிருந்தார் அவரை புரிஞ்சிக்காம போகும்போது தான் ஆரம்பிச்சார்